பிராய்லர் கோழியில் சக்தியும் சுவையும் நிறைந்த மாதிரி பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரிக்கிறதுக்கு கறியை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஒவ்வொரு முறை செய்யும்போது உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. எப்படி இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறோங்கிறத உங்களுக்கு காண்பிக்கிறோமுங்க. நீங்கள் உங்கள் வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. வாங்க பார்க்கலாம்.
திரும்பவும் சொல்றேன், தள்ளி நில்லு. முக்கியமான பாயிண்டே விட்டுட்டு கிளம்பி நிற்கிது. அதாவது குடும்ப உறவுகளை, இது பிராய்லர் கோழியை ப்ரொமோட் பண்றதுக்கான நிகழ்ச்சி அல்ல. பிராய்லர் கோழி சாப்பிட்டா இப்படி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். தேவைன்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளணும். வழக்கம் போலதான் எந்த மாதிரி கறி தேர்ந்தெடுக்கிறோங்கிறத உங்ககிட்ட காட்டுறோம். எதற்காக வாரம் வாரம் இதை நம்ம பயன்படுத்தியில உங்ககிட்ட காட்டுறோம் அப்படின்னா, நம்ம கண்டுபிடித்த ஒரு உணவு தயாரிப்பு முறை, அதுவும் குரு வைத்திய உணவே மருந்து வீட்டிலேயே தயாரிக்கிற முறை, தொடர்ந்து பயன்படுத்தினா எந்த அளவுக்கு பலன் தருது, நீங்க பார்த்து பயந்துகிட்டு இருக்கிற அளவுக்கு பாதிப்பெல்லாம் இல்லாம இருக்குது அப்படிங்கறத புரிய வைக்கணும் அப்படின்னா, ஒரு நாள்ல செஞ்சு சாப்பிட்டதை காண்பிச்சா அது செட் ஆகாது. தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஒரு நாள்ல எப்படி சொல்றதுங்க, உங்ககிட்ட காண்பிச்சா செட் ஆகாது. இப்ப இதுல வச்சு என்னென்ன செய்ய போறோங்க? Chicken biryani, chicken chilli, chicken குழம்பு, சிக்கன் சூப்பு, சிக்கன் வறுவல், அதுக்கப்புறம் சிக்கன் பரோட்டா அப்படின்னு பட்டியல் போயிட்டே இருக்கும். 2லிருந்து 3 நாட்கள் வரைக்கும் குழம்பு வச்சிருப்போம். அதுக்கப்புறம் தான் இது தீரும். அதாவது ஃப்ரிட்ஜே இல்லாம, நல்லா நோட் பண்ணிங்க, ஃப்ரிட்ஜே இல்லாம நம்ம மண் சட்டியை வச்சு பயன்படுத்தி அடுப்பங்கரை டெம்பரேச்சர் இருக்கு இல்லைங்களா, அந்த அடுப்பங்கரை டெம்பரேச்சர்லயே நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிற கேட்ட பிரச்சனைகள்லாம் இல்லாம நாங்க சமைச்சுக்கிறோம். அதுவும் தேவைன்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றிக் கொள்ளுங்கள். நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, யதார்த்தமாகவும் நக்கலாகவும், அடுத்த நாள் வச்சிருந்தா பாய்சன்னு. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல இப்படித்தான் தின்னுட்டு இருக்கிறோம், உசுரோடு இருக்கிறேன்னா அப்போ நீ கண்ணை மூடிட்டு உலகம் இருந்துச்சுங்கிறத சொல்ற கதையே அர்த்தம். புரியுதா? அந்த நக்கலா கேள்வி கேட்டவன், அதுவும் படிச்ச பரதேசி வேற அந்த கேள்வியை கேட்டிருக்கான். ஸோ அவனுக்கு தெளிவா சொல்றது என்னன்னா, இதுதான் பதில், நான் திங்கிறேன் அப்படிங்கிறது காட்டுறது தான் என் வேலை. தேவை நீ திங்கிறது திங்காது உன்ற இஷ்டம். புரியுதா? அதை வந்து எங்கோட கம்பேர் பண்ணிட்டு நீ உலகத்துக்கு போதிக்கிறதுனா நீ ஒரு தனி சேனல்ல வச்சு இது பாய்சன்னு வேணா போதிச்சு பாரு, உள்ள ஓட்டி ரிவிட் அடிச்சிருவானுங்க. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என தருமை குடும்ப உறவுகளை, இப்போ எடுக்க வேண்டிய கறியுடைய பக்குவம் என்ன, இப்ப இதை எடுத்திருக்கிற கோழியுடைய அளவு என்னன்னு அப்படியே படிப்படியா வருவோம். முதல்ல நம்ம தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய கோழி 2லிருந்து 2.600 கிராம் இருந்தது. அது வெட்டியது போக நம்மளுக்கு சரியா 2 கிலோ இருக்குது, ஈரல் அடக்கம். இன்னைக்கு வந்து ஒரு கோழியோட ஈரல் தான் கிடைச்சிருக்குது. சரிங்களா? அதாவது எப்பவுமே வழக்கமா ஒரு கோழி வெட்டுவோம், 2 கோழியோட ஈரல் வாங்கிட்டு வருவோம், ஏற்கனவே வெட்டிக்கிறதுல. இப்போ ஒரு கோழியோட ஈரல் எடுத்திருக்கிறோம். மீதி எல்லா கறியிலையுமே இங்க பாருங்க, கொழுப்பு இருக்கணும். அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக கொஞ்சமாக இருக்கும், ஆட்டு கொழுப்பை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி கொழுப்போட தேர்ந்தெடுக்கிறது எதுக்குன்னா, நம்ம தயாரிக்கக்கூடிய அடுத்து மிகப்பெரிய மெடிசன் இருக்கு இல்லைங்களா, மிளகா கூட்டு. அந்த மிளகா கூட்டுல இந்த கொழுப்பு கரைஞ்சி மேலால வர்ற அந்த ஃபர்ஸ்ட் லிக்விட் இருக்கு இல்லைங்களா, அதாவது தண்ணி, அதை எடுத்து தான் நம்ம சூப்பு செய்யணும். நாக்கு எப்படி எச்சில் ஊறுதுன்னு பாருங்க, வேற லெவல்ல சுவை இருக்கும் அந்த மிளகா கூட்டோட இந்த கொழுப்புகள் எல்லாம் கரையல. ஸோ அதற்காகத்தான் சொல்றோம். ஸோ அதனால தான் ஒவ்வொரு முறையும் தெளிவாக காட்டுறோம். இப்போ நம்ம எடுத்திருக்கிறது 2 கிலோ கோழி, 2 பேர் உள்ள வீட்டுக்கு 3 நாட்களுக்கு, வேற மெம்பர்ஸே கிடையாது, யாருக்கு தரப்போறது இல்லை. அது ஏற்கனவே தந்தெல்லாம் பல விஷயங்கள் பார்த்துட்டோம், அது முன்னாடி நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மட்டுமே பயன்படுத்த போகிறோம். அந்த பயன்படுத்துறதுல இப்போ இந்த 2 கிலோ எடுத்திருக்கிறத இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி வைக்கிறோம். ஸோ இப்போ பார்க்குற குடும்ப உறவுகள் நேரலையிலே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எடுத்து போடுற வருஷங்களே வருது பவுன் ஃபுட்ஸில். நேரலையில் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே நிகழ்ச்சி எடுத்துட்டு வெவ்வேறு சட்டையை மாற்றி நானும் எங்கள் அம்மாவும் மாற்றி மாற்றி உங்களுக்கு சொல்லிட்டோம்னு நினச்சிடக்கூடாது. அதனால தான் கிளாரிட்டி இருக்கோ இல்லையோ ஒவ்வொரு வாரமும் பயன்படுத்தியில நேரலையில் நம்ம போட்டு விட்டுறோம். அது போக அது ஒரு எவிடன்ஸாக இருக்கட்டும். அது போக கேட்குற குடும்ப உறவுகளுக்கு அப்புறம் பண்ணிடலாம். இதே கறியை க்ளோஸ் வச்சு நீ நம்ம ரீல்ஸில் ஷார்ட்ஸில் மெயின்லேயும் போடுறேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இப்போ சில்லி செஞ்சு சாப்பிட்டுட்டு, சரிங்களா, நல்லா நொப்பமாக வேற லெவலில் செய்வாங்க நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோங்க, வெங்காயமெல்லாம் தொளிச்சு எல்லாம் இது பண்ணி பவுனம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆட்டாங்கல் அம்மிக்கல் எல்லாம் என்ன பண்ணுவாங்க சுத்தம் செய்து அதில் ஆட்டி போட அந்த பக்கம் ஆட்டாங்கல் அம்மிக்கல் எல்லாம் ஆட்டி அதில் குழம்பு வச்சு எடுப்போம். ஸோ இந்த சில்லி சிக்கன் 65 சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, இது ஜீரணமாகறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே பிரியாணி, சூப்பு, வறுவல், குழம்பு எல்லாம் தயாராயிரும். அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணுறதில்ல. நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சில்லி சிக்கன் 65 எல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, அது காலையில் நிறைய சாப்பிட்றீங்கன்னு. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் குரு வித்தை இருக்குது, அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். வெறும் சோத்தை மட்டும் பார்த்துட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி செய்கிற உடற்பயிற்சியை விட்டுட்டா ரிவிட்டு வேற லெவலில் வந்துடும், சொந்த செலவில் சூனியமாயிரும். ஸோ தெளிவாக தெரிஞ்சுங்க, நம்ம காட்டக்கூடிய ஒவ்வொரு உணவுகளுக்கும் ஏற்றாற் போல குரு வித்தை இருக்கிறது. அது சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி அதை கடைபிடிக்கணும். வயதானவர்களாக இருந்தாலும் சரி வாலிபர்களாக இருந்தாலும் சரி அதை கடைபிடிக்கணும். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சில எக்ஸெப்ஷன் இருக்கு, அவங்களுக்கு சில உணவை மட்டும் முதல்ல எடுத்துக்கணும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி மூச்சு பயிற்சிகள் இருக்கு. இதெல்லாம் தான் எங்களோட 13 வருட ஆராய்ச்சி. எந்த பருவ காலத்தில் எந்த உணவு எடுத்துக்கணும், எடுத்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி பயிற்சியை செய்யணும், அந்த தருணத்தில் ஏதாவது உடல் உபாதையால பாதிக்கப்பட்டா அந்த உடல் உபாதையிலிருந்து மீள்றதுக்கு என்ன மாதிரி ஒரு ரெமெடியை வச்சுக்கணும், அது வேலை இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி அமைச்சுக்கணும், வேலை இல்லாம அறிவறி லைஃப்ல இருக்கிறவங்க எந்த மாதிரி அமைச்சுக்கணும், அப்படின்னு இத்தனையும் ரிசர்ச் பண்ணிட்டு தான் சொல்றேங்க. இதனால தான் 13 வருஷத்துக்கு மேல நாங்க எந்த ஒரு கல்யாணம் காது குத்துல கலந்துக்கிட்டதில்லை, எந்த சொந்தக்காரன் வீட்டுக்கும் போனதில்லை, சினிமாவுக்கு போனதில்லை, வெளியே பொழுத போக்குனதில்லை. வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கிற பேர் தான் இந்த ஊர்லேயே இருக்குது, உலகத்திலேயே இருக்குது. எந்நேரம் இதையவே தான் ரிசர்ச் பண்ணி இதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி செய்து இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்க முன்னாடி வைக்கிறோம். ஏன் அதை வைக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு விளக்கம் கொடுக்குறோம்னா, இது சாதாரணமா மற்ற சேனல்கள்ல வர்ற மாதிரி வியூஸுக்கு லைக்ஸுக்கு செய்யக்கூடிய உணவு தயாரிப்பு நிகழ்ச்சிகள் அல்ல. உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு வைக்கிறோம். அதுவும் குரு வைத்திய உணவே மருந்தாக, அதுவும் இன்றைய காலத்தில் கிடைக்கக்கூடிய சைவமா இருந்தாலும் சரி அசைவமா இருந்தாலும் சரி, இது போன்ற ஹைபிரிடு இப்பெல்லாம் இதை எப்படி எடுத்துக்குவீங்க, பிராய்லர் கோழி எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. இது இப்போ நம்ம பயன்படுத்துறது பிராய்லர் கோழி தான். இதா இருந்தாலும் சரி, அதுல செய்ய முடியுங்கிற எங்களுடைய கண்டுபிடிப்பை பயன்படுத்தி பலன் பெற்றதை உங்க முன்னாடி வைக்கிறோம். திரும்பவும் சொல்றேன், இந்த பிராய்லர் கோழியை ப்ரொமோட் பண்றதுக்கான நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பிராய்லர் கோழியை சாப்பிட்டா இப்படி சாப்பிட்டுங்க, இல்ல நாட்டுக்கோழி மற்றதெல்லாம் அது உங்களோட சௌகரியம், யார் என்ன வேணாலும் உங்க இஷ்டத்துக்கு சாப்பிட்டுங்க. நாங்க வைக்கிறது எங்களுடைய வாழ்வியல். எதற்காகனா, நான் ஒரு காலத்துல என் தாயார் பாதிக்கப்பட்டிருந்தப்போ அவங்கள அதிலிருந்து மீட்ட வைக்கிறதுக்காக வழிவகைகளை தேடுறப்போ பெரிதளவில் இங்க இல்லை. ஸோ அந்த மாதிரி வருங்காலத்துல யாராவது அவங்களுடைய தாயாரை மீட்கிறதுக்கு, தங்கையை மீட்கிறதுக்கு, மனைவியை மீட்கிறதுக்கு, ஏன் அவங்களையே மீட்கிறதுக்கு ஏதாவது தேடுனா, ஓ ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இப்படி ஒரு வாழ்வியல் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்துனா, அதை வச்சுக்கிட்டு அவங்க அவங்க வாழ்வியலுக்கான ஒரு உணவு முறையை உடற்பயிற்சியை அமைச்சுக்கிட்டு அவங்களுக்கான ஒரு வைத்தியத்தை அவங்களே உருவாக்கிட்டு ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக தான் எங்களோட நோக்கம். அதுக்கு தான் வைக்க வர்றோம். ஸோ உடனே எங்களுடைய வைத்தியத்தை, அதாவது வைத்திய முறையை ஃபேமஸ் பண்ணி குரு வைத்திய உணவே மருந்துன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதுக்கு உடற்பயிற்சி இப்படி செஞ்சா இப்படி நாங்கள் ஆரோக்கியமா இருக்கிறோம், நீங்க எல்லாம் வாங்க மாத சந்தா வாங்கி கல்லா கட்டுறோம்னு. அது கல்ல என்னால் கண்டுபிடிக்கப்பட முடியுது அப்படின்னா, நான் ஒரு சக மனிதனாக இதை சாத்தியப்படுத்துறேன் அப்படின்னா, பார்த்துக்கிட்டு இருக்கிற குடும்ப உறவுகள்ல நீங்களும் மனிதராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் கடவுள் மூளை அப்படிங்கிற ஒண்ணு படைக்கப்பட்டிருக்கும் தருணத்தில் உங்களாலும் ஏன் முடியாது அப்படின்னு நீங்களே உங்களை சீர்தூக்கி பார்த்துக்கிறதுக்காகத்தான் இது. எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு குரு, அதுவும் பிகாம் படிச்ச குரு, இன்னைக்கு மருத்துவத்துறையில இந்த மாதிரி உணவே மருந்துங்கிறத கண்டுபிடிச்சு அதுல இருக்கிற அத்தனை மெடிக்கல் டைம் இது பண்ணி அவங்க குடும்பத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருந்த பவுனமா மீட்டெடுக்கிறாங்கன்னா, இன்னும் மருத்துவத்துறையிலே இருக்கிறவங்க, இன்னும் பயோடெக் அது இதுன்னு இந்த துறை சார்ந்த மற்ற படிப்பு படிச்சிருக்கிறவங்க, நீங்க சமைக்கிற உணவை எப்படி மருந்தா சமைக்க முடியாம போகும் அப்படிங்கிற சீர்தூக்கி பார்த்துட்டு நீங்களும் சமைச்சுக்கணும். அதுதான் எங்களுடைய ஃபைனல் டார்கெட். ஸோ நிறைய பேர் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா துபாயிலிருந்து ஒரு தம்பி கூப்பிட்டுருந்தா அப்படி முட்டையை பற்றி கேட்கறதுக்கு. எல்லாரும் எல்லா பக்கம் இருந்து கூப்பிட்டாலும் எங்கிருந்து கூப்பிட்டாலும் நாங்கள் சொல்றது ஒன்றே ஒன்று தான், நாங்கள் யாருக்கும் சொல்லி கொடுக்குறதுக்கெல்லாம் வரல.
எங்களதை காட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்வியல் இப்படி, எங்களுடைய உணவு இப்படி, அது ஏதாவது உடல் உபாதை வந்தால் அதில் இப்படி கிடைக்கிறத பூரா வச்சுக்கிட்டு என்னென்ன லோ கிளாஸில் கிடைக்குதோ, என்னென்ன ஹை கிளாஸில் கிடைக்குதோ, ஏன்னா எல்லா மக்களுக்குமானதாக இருக்கணும். கண்டுபிடிக்கிறது ஆகிப்போச்சு. அப்புறம் என்ன நல்ல பொருளை வச்சு கண்டுபிடிக்கிறது, நொட்டை பொருளை வச்சு கண்டுபிடிக்கிறது, எல்லா பொருளும் இன்னைக்கு சமைக்கிறதுக்கு என்னென்னமெல்லாம் இன்னைக்கு கெட்ட கார்பரேட்டுக்கு நம்ம கையில் கொடுத்துருக்கானுங்களோ அதை அத்தனையும் சுத்தி செய்து எப்படி எப்படியெல்லாம் நல்லதாக மாற்ற முடியும் அத்தனையும் கண்டுபிடிச்சிட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. போதிய விளக்கம் கொடுத்தாச்சு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி நேயர் விருப்பமாக இனி இது வருதுன்னு சொல்கிறப்ப நிறைய பேர் கேட்டாங்க, என்னன்னா திரும்ப திரும்ப அந்த சிக்கனே வர்ற காரணம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கிறது, வச்சுக்கிட்டு இருக்கிற கேள்வி என்னன்னா, பிராய்லர் கோழி சாப்பிட்டா கெடுதல், சீக்கிரம் பூ புடைஞ்சிருவாங்க, இன்னும் வெள்ளை முட்டை சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா மடார்னு வயசுக்கு வந்துடுவாங்க. அது ஒரு காரணம்ங்கிறத நான் ஒரு ஓரத்தில் எடுத்துக்கிட்டாலும் மீதி 90% இருக்குது வேற காரணம். அதெல்லாம் சரி செய்யணும், சரிங்களா? அதெல்லாம் பொது வழியில் வைக்க தயாரல்ல, அதை அப்புறம் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ சில்லிக்காக நம்ம தனியாக 1/4 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ சில்லி அடுத்தது நம்ம பவுனம்மா வந்து அவங்களுடைய கைப்பக்குவத்தில் வீட்டிலே சில்லி தயார் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த சில்லி தயார் பண்ணுறதை பாருங்கள். அதுக்கப்புறம் குழம்பு, ஏசிட்டிஸ், பிரியாணி, வறுவல், சூப்பு எல்லாம் வரிசையாக வருது சண்டே ஸ்பெஷலாக. ஸோ முன்கூட்டியே ஒரு அறிவிப்பு கொடுத்துட்றேன். வரிசையாக பார்த்து தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பயன்படுத்தி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். போடுங்கம்மா எண்டுக்காடை பிராய்லர் கோழி நோட் பண்ணிக்கங்க.
எல்லாரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.